பெருமதிப்பிற்குரிய பெருமக்களுக்கும் அன்பில் சிறந்த நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹென்றி, faira அமைப்பினுடைய தலைவர். நண்பர்களே, சமீபத்தில் மதுரை மாநகராட்சியில் ஒருவர் காலிமனைக்கு பொட்டல் வரி விதிப்பதற்கு லஞ்சம் கேட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தார். ஸோ அதனால பொட்டல் வரினா என்ன அப்படின்னு சொல்லி பலரும் பல தரப்பு மக்களும் என்னிடத்தில் பொட்டல் வரி குறித்து உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக எழுப்பினீர்கள். முதல்ல இந்த பொட்டல் அப்படிங்கிறது என்னன்னா, பொட்டல் காடா இருக்குதுப்பா, அது பொட்டல் நிலம்பா இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னா யாருமே பயன்படுத்த முடியாத வகையில புல் பூண்டு கூட முளைக்காம புழுதியா இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் முதல்ல பொட்டல் நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க சங்க காலத்துல சிலப்பதிகாரத்துல கூட பாப்பீங்க, நம்ம மதுரையில கோவலனை வந்து மரண தண்டனை விதித்த அந்த இடத்தை கூட இப்ப வரைக்கும் அது பொட்டல் திடல் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுது. யாருக்கும் பயன்படாத, ஒன்றுக்கும் உதவாத, சும்மா அது ஒரு நிலம், பூமி, அவ்வளவுதான். புல் பூண்டு எதுவுமே முளைக்காத ஒரு புழுதி நிறைந்த ஒரு இடம், அதுதான் பொட்டல். ஆனா பல இடங்கள்ல முதல்ல பொட்டலுக்கு வரி இருக்குதான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. சோ இப்ப நீங்க மதுரை போன்ற பல மாவட்டங்கள்ல அந்த புழக்கத்திலும் வழக்கத்திலும் இந்த பொட்டல் வரி அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. பொதுவா நம்ம என்ன சொல்றோம், காலி நிலத்துக்கான வரி, காலி மனையிட வரி, காலி நில வரி அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். நீங்க முந்தைய காலகட்டங்கள்ல எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த வரி விதிக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க நகராட்சிகள்ல மட்டும்தான், ஏன்னா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நகராட்சி நிர்வாகம் ஒரு அரசாணை வெளியிடுகிறது ஐம்பத்தி ஒண்ணுன்னு. ஸோ அந்த அரசாணையின் அடிப்படையில நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள்ல ஏதோ ஒரு அபிவிருத்தி திட்டங்கள், மனை குடியிருப்பு திட்டமா இருக்கலாம், மனைப்பிரிவா இருக்கலாம், அடுக்குமாடி குடியிருப்பு திட்டமா இருக்கலாம், ஃபேக்டரி இண்டஸ்ட்ரீஸ், அங்க ஏதோ ஸ்கூல் பில்டிங், கமர்ஷியல் பில்டிங், ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் அபிவிருத்திக்கான திட்டங்களை கொண்டு வரும் பொழுது பிந்தைய பதிமூன்று அரையாண்டுக்கான வேக்கன் லேண்ட் டாக்ஸை வசூலிப்பது வழக்கம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில tamilnadu நகராட்சி நிர்வாகம் வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துல நீங்க டெவலப்மெண்ட்டுக்கு வரும்பொழுது தான் வரி வசூலிக்கிறீங்க, அதனால அரசுக்கு வந்து வருவாய் குறைவு ஏற்படுகிறது. நீங்க நகராட்சி நிர்வாகத்துல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் நிலம் வச்சிருந்தாலும் மனை வச்சிருந்தாலும் அதுக்கான வேக்கன் லேண்ட் டாக்ஸ், காலி இட வரியை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்குது சுற்றறிக்கை. அந்த அடிப்படையில மாநிலம் முழுவதும் இருக்கிற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் வேக்கன் லேண்ட் டாக்ஸுக்கே காலியா நீங்க நிலத்தை வச்சிருந்தீங்கன்னா கூட அதுக்கு வரி கட்டணும் அப்படிங்கிற விதி. இன்னும் கூடுதலா இப்ப புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிற கிராமப்புறங்கள், அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியோட அருகில் இருக்கக்கூடிய அந்த கிராமப்புறங்களை இணைத்திருந்தாலும் அங்க டெவலப்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வரும்பொழுது கூட இந்த வேக்கன் லேண்ட் டாக்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த மதுரை போன்ற பழமையான தொன்மையான கிராமங்கள்ல, நகரங்கள்ல, மாநகரங்கள்ல இந்த காலியா இருக்கிற பராமரிப்பு இல்லாம, ஆதரவு இல்லாம, காலியா டெவலப்மெண்ட் இல்லாம இருக்கிற அந்த மனைகளுக்கு வரி வசூலிக்கக்கூடிய வரிகளை பொட்டல் வரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காலி மனையிட வரியை தான் பொட்டல் வரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பொட்டல்னா பராமரிப்பு இல்லாம அது அப்படியே அன்டெவலப்டா அதை வச்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிஸ், அதுக்கு வசூலிக்கக்கூடிய அந்த வரியை தான் பொட்டல் வரின்னு புழக்கத்திலும் வழக்கத்திலும் சொல்றாங்க. நிலத்துக்கான வேக்கன் லேண்ட் டாக்ஸ் தான் அது. அது வட்டார வழக்கங்கள்ல வட்டார மொழியா அது புழக்கத்திலும் வழக்கத்திலும் இருக்கிறது. ஸோ இதான் அதுக்கு சரியான புரிதல், தகவல். இது போன்ற எந்த சந்தேகங்கள், கேள்விகள், உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அதுக்கான காணொலி நான் பதிவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.